அசிங்கப்பட்ட வைத்திலிங்கம் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தற்சமயம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகள் பூரா மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே ஒரு காலத்திலே அதிமுகவிலே இருந்தவர் அதன் பின்பு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஓபிஎஸ் தான் எனக்கு முக்கியம், ஓபிஎஸும் நாங்களும் ஒரே அதிமுக என சொல்லிக்கொண்டு ஓபிஎஸ் அணியில் தொடர்ந்து வந்தவர் தான் நமது வைத்திலிங்கம் அவர்கள். ஓபிஎஸ்க்கு மிகவும் பக்கபலமாக இருந்தார். ஆனால் இன்று திமுகவின் பக்கம் சென்று விட்டார். திமுகவிலே அதாவது ஆரம்பத்திலிருந்து தன்னை ஊட்டி வளர்த்து மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றி மிகப்பெரிய ஒரு நபராக சமூகத்திலே மதிக்கக்கூடிய ஒரு நபராக மாற்றி எடுத்தது அதிமுக. நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் இருவருமே கடவுளாக கும்பிட்ட வைத்தியலிங்கம் இன்று அந்த புகைப்படத்தை குப்பையிலே தூக்கி எறிந்துவிட்டு தற்சமயம் கலைஞரை கடவுளாக கும்பிட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் உடம்பிலே அதிமுகவுடைய ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக அதிமுகவுடைய தெய்வங்களாக இருக்கக்கூடிய நமது புரட்சி தலைவி அம்மாவாகட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், இந்த இருவரையுமே கீழே தூக்கி எறிந்துவிட்டு அந்த இடத்திலே கலைஞருடைய புகைப்படத்தை மாட்டியிருக்க மாட்டார். அப்படி மாட்டியது மட்டுமல்லாமல் நேற்று தினம் தஞ்சை மாவட்டத்திலே திமுகவின் சார்பாக மகளிர் அணி மாநாடு என்பது நடத்தப்பட்டது. அதற்கு முன்னதாக நானும் திமுக இணைந்திருக்கிறேன் அப்படிங்கிறத கெத்து காட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் நேற்று தினம் வைத்திலிங்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட நபர்களை திமுகவில் இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த 10,000க்கும் மேற்பட்ட தொண்டர்களை நமது அதிமுக தொண்டர்களைத்தான் வைத்திலிங்கம் திமுகவில் இணைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு புரளி என்பது, ஒரு பொய்யான பிம்பம் என்பது இணையதளங்களிலே மிக வேலாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையை பார்த்தோம் என்றால் வைத்திலிங்கத்துக்கு ஆதரவுகளை கொடுத்த அந்த ஆதரவாளர்களும் ஒரத்தநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த ஆதரவாளர்கள் பூராமே சமீபத்தில் தான் 3 கட்டங்களாக அதிமுகவிலே ஆனால் எடப்பாடி பழனிசாமியிலே தன்னை மீண்டும் தாய் கழகத்திலே அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார். ஆனால் வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுக நபர்களையே மறுபடியும் திமுக இணைக்கக்கூடிய இணைப்பு விழாவை நடத்தி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. தலைவர் ஸ்டாலின் முன்னிலையிலே நமது வைத்திலிங்கம் புதிதாக நான் அதிமுக இருக்கக்கூடிய பிரித்து வந்து 10,000க்கும் மேற்பட்டவர்களை உங்கள் முன்னிலே திமுக இணைக்கிறேன் என சொல்லிக்கொண்டு அங்கே இருந்தவர்கள் முக்கால்வாசி பேர் திமுகவிலே ஆல்ரெடி இணைந்து திமுக உறுப்பினராக இருந்தவர்களைத்தான் நமது வைத்திலிங்கம் திரட்டி கொண்டு வந்து மறுபடியும் திமுகவிலே இணைத்திருக்கிறாராம். அது மட்டுமல்லாமல் இறுதி நேரத்திலே ஸ்டாலின் மடியிலே விழுந்து விட்டேன் நான், இனிமேல் வேறு எங்கும் போக வாய்ப்பு கிடையாது, ஸ்டாலின் தான் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், ஸ்டாலின் தான் பக்கபலமாக இருக்க வேண்டும், ஸ்டாலினுக்காக ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதற்காக நான் என்ன தியாகம் வேண்டுமானாலும் செய்வேன் என நமது வைத்திலிங்கம் பேசியது பூராமே தற்சமயம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களையும் வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.